உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் வணக்கம். தற்பொழுது போதகர், பாஸ்டர் என்று கூறிக்கொண்டு திரிகிற, ஊழியக்காரர் என்று கூறிக்கொண்டு திரிகிற உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உங்களுக்கு ஒன்று கூறுவது என்னவென்றால், தேவன் உங்களை சகோதரர் என்றே அழைக்கிறார். நீங்கள் இன்னும் அறியாமல் இருக்கிறீர்கள் அல்லவா? ஒரு குழந்தை போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். குழந்தை எப்படி அறியாமல் தவறு செய்யுமோ அதன் போல் அதன்படி நீங்கள் தவறு செய்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கான ஒரு செய்தியை பாருங்கள். மேலும் சகோதரரே, சகோதரரே என்று யாரை கூறுகிறார் என்றால், உலகம் முழுவதும் நான் பாஸ்டர், போதகர், நான் பெரிய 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 போதகர் என்று அழைத்து கொண்டு திரிகிற உங்களை, மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாமிசத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. எப்படி என்றால், உங்களை குழந்தைகள் என்று நான் எண்ணுகிறேன். ஏனென்றால் இன்னும் நீங்கள் உங்களுக்குரிய கட்டளை, உங்களுக்குரிய செயல்பாடு என்ன என்று நீங்கள் அறியாமல் இருக்கிறதன் நிமித்தமாகவே நான் உங்களுக்கு இப்படி குழந்தைகள் என்று எண்ணி பேச வேண்டியதாயிற்றே என்று அழைக்கிறார். நீங்கள் இன்னும் குழந்தையாகவே இருந்தால் எப்படி? கொஞ்சமே புத்தி அடைங்க. புத்தி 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 அடைந்து தெளிவான முறையில் வேதம் எப்படி என்ன செய்ய சொல்கிறது, தேவன் எப்படி நடக்க சொல்கிறார் என்று நீங்கள் உணர்ந்து பாருங்கள். நீங்கள் பெலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாமிசத்திற்குரியவர்களாய் இருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பெலனில்லை. நீ என்ன பண்ற? இன்னமும் உங்களுக்கு உடம்புல தெம்பு இல்லாத மாதிரி, உடம்புல பலன் இல்லாத மாதிரி, மாமிசத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியால் பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால், பொறாமை உங்களுக்குள் இருக்கக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. வாக்குவாதம் உங்களுக்குள் இருக்கக்கூடாது என்று வேதம் கூறுகிறது. இப்படி இருக்க நீங்கள் இதை செய்யலாமா என்று தேவன் கூறுகிறார், நான் கூறவில்லை.
நீங்கள் மாமிசத்திற்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? உலகத்தில் உள்ள மனுஷர்கள், அறியாத மக்கள், தெரியாத மக்கள் செய்கிறார் அல்லவா? அதன் போல் நீங்கள் செய்தால் எப்படி என்று தேவன் கூறுகிறார். ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாமிசத்துக்குரியவர்கள் அல்லவா? உலகம் முழுவதும் அநேக சபைகளை உருவாக்கி கொண்டு, பிரிவினைகளை உருவாக்கி கொண்டு, நான் அந்த சபைக்காரன், நான் இந்த சபைக்காரன், நான் ஒரு வழிபாடை செய்வேன், நீங்கள் ஒரு வழிபாடை செய்கிறீர்கள், நான் மாதாவை வணங்குவேன், நான் அவர்களை வணங்குவேன், நான் இவர்களை வணங்குவேன் சொல்லிக்கொண்டு வேதத்தின்படி நீங்கள் ஒற்றுமையாக ஒருவராக இருக்காமல் நீங்கள் எப்படி நடக்கிறீர்கள்? தங்கள் தங்கள் தேவைக்கேற்றபடி சபைகளை உருவாக்கி கொண்டு உலகம் முழுவதும் 4000 சபைகள் உள்ளதாம். பிரிவினைகள். தேவன் ஒரே ஒரு சபையை தான் உருவாக்கினார். அதன் பெயர் கிறிஸ்துவின் சபை மட்டுமே. ஆனால் நீங்களோ பெந்தகோஸ்தே சபை, ஏசி சபை, ஏஎல்சி, சிஎஸ்சி என்று அநேக சபைகளை உருவாக்கி கொண்டு உலகம் முழுவதும் பிரிவினை உண்டாக்கி கொண்டு இருக்கலாமா என்று தேவன் உங்களை குறித்து எச்சரிக்கை விடுக்கிறார். பவுல் யார், அப்போல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர்தானே. நான் நட்டேன், அப்போலோ நீர் பாய்ச்சினான், தேவனே அதை விளைய செய்தார். நடுறவன் இவனா இருப்பான், நீர் பாய்ச்சின ஒருத்தவனா இருப்பான். ஆனால் யார் விளையச் சேர்வார்? தேவன் மட்டுமே விளையச் சேர்வார். நீங்கள் உலகம் முழுவதுமே உள்ள அனைத்து ஊழியக்காரராக இருக்கிறீர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்கான ஒரு பதிவு இது. நீங்கள் தவறு செய்யக்கூடாது. தேவனுக்கு பயந்து நடங்கள். தேவன் உங்களுக்கு நிச்சயமாக பயந்து நடக்காவிட்டால் உங்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் உங்களுக்கு நிச்சயமாக தண்டனை பெருசாக இருக்கும் என்று நான் உங்களை குறித்து எச்சரிக்கை விடுக்கிறேன். ஏனென்றால் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவன் இயேசுவை காட்டி கொடுத்தான். அவனுக்கு தண்டனை எப்படி கிடைத்தது என்று உங்களுக்கு தெரியும். சரிதானே? ஆனபடியால் நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். தேவனுக்கு தான் நீங்கள் பயப்பட வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போதகர்களுக்கோ பெரிய பெரிய பாஸ்டர் கீஸ்டர் என்று ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அவர்களுக்கும் நீங்கள் ஒருபோதும் பயப்படக்கூடாது. நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு தான் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று தேவன் உங்களை எச்சரிக்கிறார். உலகத்திலுள்ள அனைத்து மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மனிதர்களுக்கு ஒருபோதும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடங்கள் என்று உங்களை வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.